ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் வானத்தில் ஒரு விமானம் பறப்பதை காண்கிறீர்கள். அது ஒரு விமானியால் இயக்கப்படுகிறது என்று யாரோ ஒருவர் உங்களிடம் கூறுகிறார். ஆனால் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து விமானியை பார்க்க முடியாததால் நீங்கள் அதை நம்ப மறுக்கிறீர்கள். இது சரியா? விமானியை பார்க்க நீங்கள் விமானத்திற்குள் செல்ல வேண்டும். நீங்கள் தரையில் நின்று கொண்டு அவர் இருப்பதை மறுக்க முடியாது. விமானத்தில் ஒரு விமானி இருக்கத்தான் வேண்டும் என்று நீங்கள் ஊகிக்க வேண்டும். அதை போலவே பிரபஞ்சத்தை பார்க்கும்போது இறைவன் இருப்பதை நீங்கள் ஊகிக்கத்தான் வேண்டும். நீங்கள் அவரை பார்க்க முடியாது என்பதால் அவரை மறுக்கக்கூடாது. மக்கள் இறைவனை நம்புவதில்லை. ஆனால் அவர்கள் பார்க்காத அல்லது பார்க்க முடியாத விஷயங்களை வெளியிடும் செய்தித்தாள்களையும் செய்திகளையும் நம்புகிறார்கள். அவர்கள் தங்கள் கண்களால் பார்ப்பதை விட அல்லது மனம் அனுபவிப்பதை விட தங்கள் காதுகள் கேட்பதையே நம்புகிறார்கள். இறைவனை பற்றி சற்று குறிப்பிட்டாலே மக்கள் வாதிக்கவும் விவாதிக்கவும் முற்படுகிறார்கள். இந்த விஷயத்தில் அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். மறை நூல்களை படிப்பதன் மூலம் இறைவனுடைய அடையாளங்கள், குணாதிசயங்கள், சிறப்புகள் ஆகியவற்றை தெரிந்து கொண்டவர்களால் மட்டுமே தெய்வீகத்தை அறிய முடியும். தெய்வீக பாதையின் மீதோ தெய்வத்தின் மீதோ அவதூறுகளை சுமத்தாதீர்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. பிரபஞ்சம் கண்களுக்கு புலப்படுகிறது. இதை பற்றி அறிந்து கொள்ள முடியும். இதை உணரவும் அனுபவித்து மகிழவும் முடியும். ஆனால் இறைவன் கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அவனுடைய படைப்பின் கைவண்ணத்தை கொண்டே அவனை உய்த்துணர வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.